ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இப்போது என்னென்னா, இருக்கிறத இழக்காமல் தற்காத்து கொள்கிறதுக்கு இவங்களுக்கு நேரம் ஒத்துழைக்கிறதே பெரிய அதிர்ஷ்டம். பெரிய அளவுக்கு வளர்ச்சி அப்படின்றது அதிகப்படியானவர்களுக்கு இல்லை அப்படின்னாலும் ஒரு சிலர் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த காலகட்டமும் சிம்ம ராசிக்கு நிச்சயம் இருக்கும். அவங்களுடைய ஜனன கால ஜாதகப்படி இருக்கின்ற கிரக தசாபுக்தி அவர்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிறதுனால ஒரு சிலர், அதாவது சிலர் வந்து கொஞ்சம் நல்ல வளர்ச்சி, நல்லா அவங்க கை ஓங்கி இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனால் பலருமே கூட நெருக்கடியான நிலை, மனதளவில் எந்த ஒரு செயலையும் சரியாக செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கமும் மனக்கவலையும் நிச்சயமாக நிறைஞ்சிருக்கும். சிந்தனையும் எண்ணமும் அதீத வேகம் கொண்டிருந்தாலுமே செயல் வடிவத்தில் அவங்களால பெரிய அளவுக்கு சாதிக்க முடியலை அப்படின்ற அந்த ஒரு ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும். யோசனை அதிகம் இருந்தாலும் கூட செயல்பாடு மிக குறைவு. இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னா என்னென்னா, அவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே பெரிய அளவுக்கு ட்ராப் பண்ண மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு தன்னம்பிக்கையோட எதுக்கும் துணிஞ்சு தைரியமான ஒரு முயற்சியை மேற்கொள்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுத்துட மாட்டாங்க. விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியதும் இந்த காலகட்டம் அவர்களுக்கு கடவுளின் அருள் இருப்பதனால் ஓரளவுக்கு அவங்களுடைய செயல்பாடுகளில் அவ்வளோ எளிதில் பின்வாங்கிட மாட்டாங்க. அவங்க நினச்சதை அடையிறதுக்கு விடாமுயற்சி செய்து பார்க்கக்கூடியவர்கள் இருந்தாலுமே கூட இப்போது இவங்களை புகழாரம் சூட்டி தன் காரியத்தை சரியாக முடித்து கொள்பவர்களே அதிகமாக இவங்களை சுற்றி இருப்பாங்க. மற்றவங்களால் இவங்களுக்கு உதவி என்பது மிக குறைவு. ஆனால் இவங்களுடைய செயல்பாடுகளால் மற்றவங்க அதீத உதவியையும் நன்மையையும் பெறதை இவங்க சில விஷயங்கள் கண்கூடாக பார்க்கவும் முடியும். காரியம் ஆகிற வரலுமே வந்து ஐயா சாமி அப்படின்னு சொன்னாலுமே காரியம் முடிஞ்சதும் நீ யாரா என்னை வந்து கேட்குற அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்களை உதாசீனப்படுத்துறதை இவங்க உணர்ந்திருப்பாங்க. அதனால் சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட நஷ்டங்கள் அதிகம் இருக்கும். பட் இருந்தாலுமே எதிலும் அவ்வளோ ஈஸியாக விட்டுட மாட்டாங்க. ஒரு பிடிப்புடன் செயல்படக்கூடியவர்கள். எப்போவுமே சதி வலையில் சிக்கக்கூடிய சிம்மம் தான் இப்போது அதிகமாக இருக்குது. ஏன்னா நேர் எதிரி அப்படின்றது இல்லைனாலும் மறைமுக எதிர்ப்பு எதிரிகள் இருக்கிறதுனால சிம்ம ராசி எண்ணற்ற சிக்கலையும் சிரமங்களையும் எதிர்கொள்ளுவாங்க. சில விஷயங்களில் தனித்து செயல்பட வேண்டிய ஒரு தற்காலிக சூழ்நிலையாக இருக்கும். யாரோட சப்போர்ட்டும் இருக்காது. விழுந்தாலும் எழுந்தாலுமே கூட தன்னுடைய சுய முயற்சியினாலே செயல்படுற மாதிரி இருக்கும். தன் குடும்பம் கூட பெரிய சில விஷயங்களில் சப்போர்ட் இல்லை அப்படின்ற ஒரு ஏக்கமும் இருக்கத்தான் செய்யும். மனக்குமுறல் அதிகமாக இருக்கும் நிச்சயமாக, அதில் மாற்றே கிடையாது. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, சிம்ம ராசி எதையும் இழக்காமல் தன் வசப்படுத்தி இருப்பதை தற்காத்து கொள்வதே ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. ஏன்னா சிலர் அதீத இழப்பையும் சந்திக்க நேரிடும் இந்த சூழ்நிலை. ஆனால் சிம்மம் எதையும் இழக்காமல் தன் வசம் இருக்கக்கூடியதை எப்போவுமே தன் பிடியில் வைத்து கொண்டிருப்பது சிறப்பானது. அடுத்தடுத்த காணொலியில் சிம்ம ராசிக்கு இன்னும் சிறப்பான கூடுதல் தகவல் பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.